இன்னைக்கு பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் கூட்டு வந்து சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். செய்யலாமா? பாருங்க, இப்போ இதுக்கு பூசணிக்காய் வந்து ஒரு பாதி காய் இருக்குது. அந்த பாதி காயை நம்ம பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அந்த காயை நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலி வச்சாச்சு. அதில் 3 டீஸ்பூன் ஆயில் போட்டிருக்கோம். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சு வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம இதை தாளித்து தான், தாளிப்பு போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ அந்த காய்க்கு நம்ம தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் பொண்ணு முறையோட வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி 2 சேர்த்துக்கலாம். இதில் இந்த தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூசணிக்காயை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். தோல் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், பட்டை பட்டையாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு அந்த காயை பொடிசாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது சேர்த்து இதை நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த காய் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்துடும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அந்த காய் கூட நம்ம இதுக்கு வேண்டிய மசாலா போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இந்த காய் சீக்கிரம் வெந்துடும். இந்த காய்க்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு நம்ம இதை வேகிறதுக்கு நம்ம விடலாம். காய்க்கு இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டில் வந்து நம்ம கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்க்கணும். ஒரு 1/4 கப் துவரம்பருப்பு நம்ம இதை வந்து வேக வச்சு அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நம்ம காயை வந்து நம்ம மூடி போட்டு வேக விட்டுருக்கோம். கலந்து விடலாம். நடுவில் ஒரு 2 முறை எடுத்து நம்ம கொஞ்சம் கிளறி விடலாம். அது வெந்து வந்துடும். பாருங்க, வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு, துவரம்பருப்பு 1/4 கப் எடுத்து வச்சுருந்தோம். அதை நம்ம வேக வச்சு இப்போ எடுத்து அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த துவரம்பருப்பு வேக வச்சதை நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதில் துருவின தேங்காய் 1/4 கப்பு அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அந்த தேங்காயை நம்ம அதில் போட்டு நல்லா கலந்து விடலாம். ரொம்ப அருமையான சுவையான பூசணிக்காய் கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.